Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்போவுமே போல் ஒரு ரேண்டமான vlog தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹெல்த்தி ரெசிபியோட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணுங்க பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாசி பயிர் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அதை வறுத்து வச்சிடணும், ஊற வைக்கணும்னு டெய்லியும் காலையில் நினைக்கிறது அப்படியே மறந்துடுறது. இன்னைக்கு தான் சரி அதை எடுத்து வறுத்து வச்சிடலாம். ஏன்னா வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா பூச்சி எதுவுமே வராது. அதை நம்ம அவிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மொத்தமாக வறுத்து வச்சாச்சு. அதில் இருந்து ஒரு முக்கால் டம்ளர், அரை டம்ளருக்கு கொஞ்சம் கூட அளவு மட்டும் எடுத்து நான் அதை வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்க போகிறேன். குக்கர்லேயே ஊற வச்சுட்டேன். ஈவினிங் அது நம்ம வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஊற வச்சது போக மிச்சம் இருந்ததை நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. நம்ம எப்போ தேவையோ அப்போ எடுத்து ஊற வச்சு நம்ம அவிச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வச்சேன். அதனால இந்த தண்ணியவே ஈவினிங் நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காலை சாப்பாட்டுக்கு கோதுமை தோசை தான் சுட்டுட்டு இருக்கேன். கோதுமை மாவுல ஜஸ்ட் உப்பு மட்டும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு முட்டையும் சேர்த்துப்போம். அந்த மாவு கரைக்கும் போது ஒரு முட்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறது. அப்படி செய்யும்போது தோசை இன்னும் கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும், நல்லா பரசுறதுக்கும் வரும். ஸோ இந்த மெத்தடு தான் இப்போ எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக கோதுமை தோசை பிடிக்காதுதான், இருந்தாலும் காலையில சாப்பிடாம இருக்கக்கூடாதுல்ல, ஏதாவது ஒன்று சாப்பிட்றணும். வெறும் வயிற்றோட மட்டும் இருக்கவே கூடாது. எங்கள் வீட்டில் அப்படிதான் பழக்கம். எங்கள் வீட்டில் வந்து காலை சாப்பாடை மட்டும் ஸ்கிப் பண்ணவே மாட்டோம் யாருமே, எல்லாருமே சாப்பிட வச்சிருவாங்க. எதுவுமே இல்லைன்னா சுடு கஞ்சி காய்ச்சி துவையல் அரைச்சாவது சாப்பிட்றது. ஏன்னா கண்டிப்பாக காலை சாப்பாடு சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதனால காலையில நிறைய சாப்பிடலாம், மதியானம் அதை விட கம்மியா சாப்பிடலாம், நைட்டுக்கு ரொம்ப கம்மியா சாப்பிடலாம். ஆனால் காலையில தான் ஹெவியா சாப்பிட்டாலும் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அன்னைக்கு நாளைக்கு தேவையான எனர்ஜிலாம் அந்த காலை சாப்பாட்டுல தான் கிடைக்குது. காலையிலேயே சாப்பிடலன்னா நம்ம சீக்கிரமாவே டயர்ட் ஆயிடுவோம். ஸோ காலை சாப்பாடு சாப்பிட்டு பழக்கம் இல்லைன்னு சொல்றவங்க கூட பழகிக்கோங்க, அதான் நல்லது. அன்னைக்கு காலை சாப்பாடு இப்படிதான் கோதுமை தோசை ரெண்டு தோசைக்கல் வச்சு ஊற்றி முடிச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து கேரட் ஆனோ காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேரட்டை கட் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு வந்து இந்த குர்பானி கறியில தலைக்கறி மட்டும் மிச்சம் இருக்கு. அது வந்து நாங்களாம் சாப்பிட மாட்டோம், அம்மாவும் சாச்சியும் தான் சாப்பிடுவாங்க. சரின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தலைக்கறி, அப்புறம் எங்களுக்கு எல்லாம் இந்த கேரட் கேரட் ஆனோ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம்.
கேரட் ஆனதுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கேரட்டை கட் பண்ணணும். பெருசாக இருந்தால் கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக கூட கட் பண்ணிக்கோங்க. இது குட்டி குட்டி கேரட்டாக இருந்தனால ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண. நான் கட் பண்ணிட்டு இருக்கையிலேயே தங்கச்சி வந்து நான் கட் பண்ணி தரேன்னு வாங்கிடுச்சு. சரின்னு கொடுத்துட்டு நான் தேங்காயை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் அதை கிள்ளிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் தேவைப்படும் இந்த கேரட் ஆனத்துக்கு. பால் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா தேங்காவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிப்பேன். ஒரு சில ரெசிபிக்கு தேங்காவை வந்து அப்படியே அரைச்சி அந்த நல்லா அரைச்சி சேர்க்குவோம்ல, அதுக்கெல்லாம் நான் வந்து தேங்காயை வந்து துருவிப்பேன். அப்போதான் நல்லா இருக்கும். அந்த கருப்பு கருப்பாக உள்ளதெல்லாம் வராது, நல்லா பூ மாதிரி வருமா, நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு மட்டும் நான் துருவிப்பேன். எப்படி இருந்தாலும் எப்போவுமே எனக்கு பிடிக்காத ப்ராசஸ் தான் இந்த தேங்காய் பால் ரெடி பண்ணுறது. முன்னாடியெல்லாம் தேங்காய் பால் மட்டும் எடுத்து தந்துருங்கம்மா, நான் ஆணம் காய்ச்சிடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்கு நானே ஆணமும் காய்ச்சிடுவேன்னு அம்மா சொல்லுவாங்க. ஸோ இந்த கேரட் குழம்பு வந்து நான் முன்னாடியே அப்லோட் பண்ணியிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். ரீசெண்டாக கூட நம்ம சேனலில் பீட்ரூட் கிரேவி அப்லோட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே சப்பாத்தி, இடியப்பம், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நான் தேங்காயை அரைச்சி வச்சதுமே ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். பால் இன்னும் புளியலை. கேரட்டை வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா பால் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இப்போ நான் வந்து கேரட் ஆனம் காய்ச்சலை, தலைக்கறியும் காய்ச்சலுமோ சொன்னாங்க. ஸோ அதை தான் ரெடி பண்ண போகிறேன். கறி கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது சூடாக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கேன். எண்ணெய் ஊற்றி சூடாகிறதுக்குள்ளே அதையும் நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்க்கணும். வெங்காயத்தை வதங்க விட்டுட்டு தான் நான் தக்காளியும் கட் பண்ணிகிட்ருக்கேன்.
வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தானே, அதனால நிறைய சேர்த்துட்டோன்னா காரம் ஒரு மாதிரி காட்டமாயிரும். மிளகாத்தூளும் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அந்த தக்காளியும் சேர்த்து இது நல்லா வதங்க விட்டுடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து அந்த மிளகாய் சேர்த்து அந்த ஸ்மெல்லு மாறினதுக்கு அப்புறமா தான் நான் தக்காளி சேர்த்தேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா அந்த கறி இருக்குல்ல, அந்த கறி பீசஸ் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விட்டுறணும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா தூள் சேர்க்கணும். கறி மசாலா தூள் நார்மலாக நம்ம சிக்கன் மட்டனுக்குலாம் எந்த மசாலா தூள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி மசாலா தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இந்த மசாலா தூளில் நாங்கள் மிளகாய் சேர்க்காம அரைச்சி வச்சுருப்போம். உங்கள் வீட்டில் மிளகாய் சேர்த்த மசாலா தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப காரமாயிரும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு வேக வச்சிடலாம். நான் வந்து இப்போ இன்னொரு குழம்பு ரெடி பண்ணுறதுனால அதை சின்ன ஸ்டவ்க்கு மாற்றிட்டு இன்னொரு குக்கர் வச்சு நான் கேரட் ஆனத்துக்கு ரெடி பண்ண போகிறேன்.
குக்கர் இல்லாமலும் பண்ணலாம், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் கேரட்டு வேகிறதுக்கு. குக்கரில் செஞ்சோன்னா ஒரு விசிலே நல்லா வெந்துடும், அதுக்காக தான்.
தலைக்கறி சமைக்கும் போது அந்த தக்காளி வதங்குற கேப்பு, வெங்காயம் அந்த கறியை வேக விட்ட கேப்பில் நான் வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டேன் கேரட் ஆனதுக்கு தேவையானது. இப்போ இது சூடானதுக்கப்புறமா எண்ணெயை ஊற்றி தாளித்து விட்டுடலாம். ஒரே சமயத்தில் ரெண்டு குழம்பு வைக்கும் போது இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா டைம் சேவ் ஆகும், வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
ஸோ இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த கேரட் ஆனதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு, மிளகாய் தூளும் நான் கொஞ்சமாக தான் சேர்த்தேன், ஆனால் அது பத்தலை. கேரட் இனிப்பாக இருக்கும்ல, அதனால மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதை சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி தான் சேர்த்துருந்தேன், நல்லா பழுத்த தக்காளியாக. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுட்டு கேரட்டை இதில் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். கேரட்டை வதங்க விட்டுட்டு தான் அரைச்சி வச்சிருந்த தேங்காயிலேருந்து பால் ரெடி பண்ணேன். தண்ணி பால், கெட்டி பால், ரெண்டு பால் எடுத்தால் போதும். தண்ணி பாலில் மசாலா தூளும் உப்பும் போட்டு கரைச்சிட்டு நாங்கள் இதில் ஊற்றி விடுவோம். ஆனால் வந்து இப்போ வீடியோவில் தெரியுதுன்றதுக்காக மசாலா நான் தனியாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி பால் சேர்த்தேன். உப்பு வந்து தக்காளி வதங்கும் போது எப்போவுமே கொஞ்சம் போடுவேன். இப்போ கேரட்டுக்கும் தேவையான அளவு உப்பு லாஸ்ட்டாக சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பாலையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு வேக வச்சிடலாம். இதை வேக வச்சு நான் கிச்சனில் உள்ள மற்ற மற்ற இடத்தையெல்லாம் நீட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து அந்த தலைக்கறி வெந்துடுச்சு. ஸோ அதை இறக்கி வச்சுட்டு ஒலையும் வச்சாச்சு சுரத்துக்கு. இதில் விசில் அடித்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. தலைக்கறியுமே ரெடியாக இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு தலைப்பால் சேர்த்துடலாம். அதில் வந்து கேரட் ஆனதுக்கு முட்டை சேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் தலைப்பால் சேர்க்கணும். ஸோ இது ரெண்டு சட்டிலேருந்துமே நாங்கள் அதாவது குக்கர்ல இருந்து சட்டிக்கு மாற்றிடுவோம் ஆனத்தை எப்போவுமே. அப் அப்படி மாற்றிட்டோம்னா நம்ம குக்கரை ஊற வச்சுலாம் ஈஸியாக கழுவிடலாம். இதுலேயே வச்சு வச்சு சூடு பண்ணோம்னா குக்கர் வந்து நல்லா புடிச்சுக்கிறோம், அப்புறம் கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கறியானத்துக்கு யூஸ்வலாக அரைச்சி தான் சேர்ப்போம். இந்த தடவை கேரட் ஆனத்துக்கு தேங்காய் பால் தான் வேணுங்கிறனால அந்த தலைக்கறி ஆனத்துக்கும் தேங்காய் பாலே சேர்த்தாச்சு, தலைப்பால் சேர்த்தாச்சு. ஸோ அவ்வளோதான், அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேரட் ஆனத்தில் முட்டை சேர்க்கலாம். முட்டை சேர்த்தாலும் நல்லா இருக்கும், சேர்க்காமலும் சாப்பிடலாம். நாங்கள் எங்களுக்கு வந்து முட்டை சேர்த்தா தான் ரொம்ப பிடிக்கும். அதாவது முட்டையை உடச்சி அப்படியே இந்த ஆணம் சூடாயிட்டு வருதுல்ல, அதில் ஊற்றி விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். முட்டையை வந்து டைரெக்டாக இதில் உடச்சி சேர்க்கக்கூடாது. ஏன்னா கெட்டு போன முட்டை இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் அந்த வெள்ளை தோ வெள்ளைக்கரு அதுனா இந்த முட்டை ஓடு உள்ளே விழுந்துடும். அதனால ஒரு கிண்ணத்துல இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கறது நல்லது. நான் ஒரு மூணு முட்டை சேர்த்துருந்தேன் அன்னைக்கு. ஒன்று சேர்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இன்னொன்று சேர்க்கணும், இல்லாட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். இது வந்து அப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். முட்டை வெந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக நம்ம அந்த கெட்டி பாலை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை பரிமாறும் போது காட்டணும்னு நினச்சேன், ஆனால் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இந்த கேரட் கிரேவியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஆனோலாம் காய்ச்சுனா எங்கள் வீட்டில் கண்டிப்பாக ரசம் இருக்கும். அன்றைக்கி அப்படி தான் ரசம் வச்சுருந்தோம். ஈவினிங் வந்து மச்சி வீட்டுக்கு போயிருந்தேன். மச்சி எப்போவுமே நாங்கள் தான் வரோம், நீங்கள் வர மாட்டீங்கன்ற ஒரே கம்ப்ளைண்ட். சரி நானும் சஃப்வானும் மட்டும் போயிட்டு வந்தோம். அவனுக்கும் கொஞ்சம் வேடிக்கை பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கேசரி கொடுத்துச்சு, அப்புறம் புளிப்பணியாரம் செஞ்சு கொடுத்துருந்துச்சு. எல்லாமே அவங்க வீட்டுக்கு செஞ்சது. நாங்களும் போனதுனால நாங்களும் சாப்பிட்டு வந்தோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்தாச்சு. அங்கே இருக்கும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது, பாசி பயிறு ஊற வச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்தா அம்மா அவிச்சு தேங்காய் சீனி எல்லாமே போட்டு பெரட்டி வச்சுருந்தாங்க. வந்து எடுத்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்றது மட்டும்தான் வேலை. இது வந்து காலை சாப்பாடுக்கு சில வீட்லலாம் செய்வாங்க, எங்கள் வீட்டில் இறங்காது. நாங்கள் இந்த மாதிரி ஈவினிங்கில் தான் செஞ்சு நாங்கள் தான் சாப்பிடுவோம். பிள்ளைங்கெல்லாம் அவ்வளோவா சாப்பிடாது. சஃப்வானுக்கு வந்து தேங்காய்லாம் போடாமல் ஜஸ்ட் அதை அப்படியே நல்லா மேஷ் பண்ணி கொஞ்சம் கொடுத்தேன். அவர் சாப்பிட்டு சாச்சி வீட்டுக்கு மாடிக்கு போயிருந்தோம். மாடியில் வேலை நடந்துச்சு. ஸோ வேலை முடிஞ்சு ஆளுக்கு போனதுக்கப்புறம் என்ன பார்த்துருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு விசிட் பண்ணிட்டு வரோம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். கிளைமேட் நல்லா இருந்துச்சு. அப்படியே ஜஸ்ட் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்துட்டு வீட்டுக்கு போயாச்சு. போனால் மழை வர மாதிரி அப்படி வந்துச்சு மேகம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. மழை காத்தெல்லாம் வந்துச்சு, ஆனால் மழை மட்டும் வரல. அன்னைக்கு பொழுது இப்படி முடிந்தது. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே வந்து தௌஃபிக்கு பர்த்டே. எனக்கு முத நாளே கேக் வாங்குற பிளான் இல்லை. சரி வாங்கிடலாம் நம்ம அக்காட்ட கேட்போம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தேன்ல சிஃபா ஹோம் பேக்கர்ஸ், அவங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு மேரேஜுக்கு போயிருக்கோமா, ஸோ இன்னைக்கு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற இடத்துல விசாரிச்சு பார்த்தேன். எனக்கு ரேட் அஃபோர்டபுளாக இல்லை. அதனால சரி வேணாம், இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம் கண்டிப்பாக பர்த்டே கேக் வெட்டணுங்கிறதுக்காக இல்லை, அந்த பர்த்டேன்னு சொல்லி கேக் வாங்கி நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஐடியா தான். சரி இன்னொரு நாளைக்கு கேக் வாங்கி சாப்பிட்டுக்குவோம், நம்ம நம்ம கட்டையை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அன்னைக்கு ஏதாச்சும் வாங்கணுங்கிறதுக்காக தந்தூரி சாயில வந்துட்டு இது சிக்கன் டோஸ்ட் போடுறேன்னு சொன்னாங்க. சரி அதையே கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு, அது நம்ம தம்பியோட ஃப்ரெண்டு தான், நம்ம தம்பி தான் அது செய்கிறது. சரி நான் கொடுத்து விடுன்னு ஒரு நாலஞ்சு பார்சல் அது வாங்கணும், எப்படி இருக்குமோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. ப்ரெட்டுக்குள்ளே சிக்கன் அந்த சவர்மா மசாலா மாதிரி தான் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். அது அந்த மயோனைஸ்லாம் வச்சுட்டு நல்லா இருக்கு, வச்சு டோஸ்ட் பண்ணியிருக்காங்க ப்ரெட்டுக்குள்ளே சிக்கன் வச்சுட்டு. சிக்கன் நிறையவே இருந்துச்சு, நல்லா ஒரு ஒரு பார்சலில் ரெண்டு பீஸாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னொரு நாள் கண்டிப்பாக வாங்கணும். என்னன்னா அங்கே டெய்லி ஒரே ஸ்நாக்ஸ் போட மாட்டாங்க தந்தூரி சாயில, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்நாக்ஸ். இது திரும்ப எப்போ செய்கிறாங்கன்னு கேட்டு வாங்கணும். நாங்கள் இது சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அண்ணன் வராங்க கேக்கோட. எங்கள் எல்லாருக்குமே சர்ப்ரைஸாக இருந்துச்சு, தௌஃபிக் மட்டும் இல்லை எங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா நாங்களும் வாங்கணும்னு நினச்சாலும் வாங்க முடியல. அண்ணன் வந்து தேவப்பணத்தில் போய் பேக்கரியில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி வாங்க கேக்கு வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஐஸ்கிரீம் கேக் இல்லை. நான் சொன்னாங்க எங்ககிட்ட சொல்லியிருந்தோம், நாங்களும் நாங்களும் ஸ்பான்சர் பண்ணி ஐஸ்கிரீம் கேக்காவே வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொன்று என்னன்னா, ஃபஹீமுக்கு கேக்கை பார்த்தாலே நான் தான் கட் பண்ணுவேன்னு ஒரே ஆட்டமாக ஆடிடுவான். சஃப்வான் பர்த்டே எனக்கும் அப்படிதான், ஒரே அழுகை, நான் தான் கட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவனே கட் பண்ண வச்சோம். அதே மாதிரி தான் இப்போவும் நீனே மச்சி கையை பிடிச்சிட்டு கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண வச்சது.
தௌஃபி வந்து அன்னைக்கு பெருநாளைக்கு போட்ட ட்ரெஸ் தான் போட்டிருந்துச்சு. இருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸும் கேக்கும் சேம் கலராகவே அமைஞ்சிருந்துச்சு. அண்ணன் சொல்லி வாங்கினாங்களா இல்லை யதார்த்தமாக வாங்கிதான்னு தெரியல.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.